வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு Chettinad cotton saree தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே அழகான Chettinad cotton saree தான். இது 80 கவுண்ட் காட்டன் saree. இந்த சாரியில் நிறைய கலர் இருக்குது, பார்டர் டிசைனும் வேறு வேறு வரும். இந்த சாரியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா பக்கத்தில் கொடுத்துருக்கிற மேட்சிங் ப்ளவுஸான கலம்காரி ப்ளவுஸை நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு 100 ருபீஸ் பே பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை ஸ்கிப் பண்ணி உங்களுக்கு ப்ளவுஸ் வேண்டாம், எனக்கு சாரீ மட்டும் போதும் அப்படின்னா ப்ளவுஸை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் சாரீ கூட வாங்கிக்கலாம். இந்த சாரீ வந்து 80 கவுண்ட் சாரீ. லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். ஓரளவுக்கு நல்லா அகலமான ஒரு சாரீ தான். இது நார்மலாக ஹைட்டை விட கொஞ்சம் உயரமாக இருக்கிறவங்க கூட தாராளமாக கட்டிக்க முடியும். இந்த சாரியில் வந்து மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இது நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே காய வச்சு அயன் பண்ணி கட்டிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஸ்டார்ச் போட்டு கட்ட தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் லைட்டாக ஸ்டார்ச் போட்டு கட்டிக்கோங்க. இப்போ ஒர்க்கிங் உமனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டார்ச் போட்டு கட்டிக்கலாம். கட்டிக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சாரீக்கு வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான அது போக ட்ரெண்டியான ஒரு சாரீ தான். எப்பவும் இது ட்ரெண்டிங்கில் தான் இருக்கும். இதில் செக்குடு இருக்குது, பிளெயின் இருக்குது, குட்டி செக்குடு இருக்குது, பெரிய செக்குடு இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் கலந்து தான் இந்த சாரீ நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பக்கத்தில் உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்தீங்கன்னா என்னுடைய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. உங்களுக்கு டெய்லி என்னென்ன சாரீ வருது அதோட அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்துட்டுருக்கும். நம்ம என்னெல்லாம் சாரீ கொண்டு வரோம், அதோட ரேட்டு என்ன, அதோட டிசைன் என்ன, கலர் என்ன, அப்புறம் வந்து ப்ரைஸ் என்ன, இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு எங்கே கம்மியாக இருக்கோ அங்கே தாராளமாக நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த கலெக்ஷனில் மோஸ்ட்லி செக்கு சாரீ தான் இருக்குது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். வளமுடன்.